எல்லோருக்கும் வணக்கம். திருநெல்வேலி sengottai ரயில் பாதையை பயன்படுத்தும் பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான erode-Tirunelveli விரைவு வண்டியை sengottai வரைக்கும் நீட்டிக்கணும்னு பல ஆண்டுகளாக கோரிக்கை வச்சுட்டு இருந்தாங்க. இதைத் தொடர்ந்து தற்போது இந்த வண்டியை sengottai வரை நீட்டிப்பதற்கான அனுமதியை ரயில்வே துறை இப்போ கொடுத்துருக்காங்க. இது தொடர்ந்து இந்த வண்டி நீட்டிப்பதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தெற்கு ரயில்வேயிலிருந்து கூடிய விரைவில் வரும். இது தொடர்ந்து ரயில்வே போர்டு அப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா தெற்கு ரயில்வேயும் இன்னும் சிறிது நாட்களில் இந்த வண்டியை sengottai வரை நீட்டிப்பதற்கான அந்த அறிவிப்பை விரைவில் வெளியிடும். இது தொடர்ந்து நீட்டிப்பு செய்யப்பட்ட வழித்தடத்தின் நிறுத்தங்கள்னு பார்த்தீங்கன்னா cheranmahadevi, ambasamudram, கீழக்கடையம், pavurchatiram ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். இது தொடர்ந்து tenkasi இந்த அறிவிப்பில் இல்லாதது மிகவும் ஒரு வருத்தத்துக்கு அளிக்கிற ஒரு விஷயமா இருக்குது. இது தொடர்ந்து தெற்கு ரயில்வே இதை உடனடியாக பார்த்து சரி செய்யும் அப்படின்னு நம்புவோம். இது தொடர்ந்து tenkasi மக்களுக்கு இந்த ரயிலுக்கு கண்டிப்பாக நிறுத்தம் கிடைக்க வேண்டும் என்று நாம் நம்புவோம். இந்த ரயில் மூலமாக திருநெல்வேலி sengottai பாதை மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறதா என்று கமெண்ட் செய்யுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.